இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்கள் ஏதோ தமிழகத்தின் மீது படையெடுத்து கைப்பற்றுவதைப் போல பேசியிருக்கிறார். இது எதற்காக இந்த பேச்சு என்று எனக்கு தெரியவில்லை. தேர்தல் எல்லோரும் நிற்கக்கூடியதுதான். உங்களால் நின்று ஜெயிக்க முடியும்னா ஜெயிச்சிங்க, யாரும் வேணாங்கள. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் ஜெயிச்சது இல்லை. போன முறை கூட என்ன சொன்னாங்க, போன நாடாளுமன்றத்தில் அவர்கள் கட்சி பத்து இடங்களில் ஜெயிக்கும்னாங்க. கடைசியாக சொன்னாங்க எங்கேயும் ஜெயிக்கலைனாலும் கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் ஜெயிக்கும்னாங்க. கடைசியில் அந்த ரெண்டு ஊர்லேயும் அது ஜெயிக்கல. நான் என்ன சொல்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் வெற்றியே பெறல. ஆனால் ஒரு ஆட்சி அமைப்போன்னு நீங்கள் சொல்கிறதுல என்ன பொருள் இருக்குது? அது வேணால் உங்கள் ஆசையாக இருக்கலாம், இருந்துட்டு போகட்டும். பட் அதற்காக சிறப்பாக ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை வந்து அவர்கள் இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுறது தான் ரொம்ப வேடிக்கை. நீங்கள் நீங்கள் ஆளுகிற மாநிலத்தையும் தமிழ்நாட்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. உத்தரப்பிரதேசம் உயர்ந்திருக்கிறதா, தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறதா? பீகார் உயர்ந்திருக்கிறதா, தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறதா? நீங்களே பார்க்கணும். அதை உங்களுக்கு வந்து உள்துறை அமைச்சருக்கு நாடு முழுவதும் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஒரு உத்தரப்பிரதேசத்தை கையில் வச்சுக்கிட்டு, ஒரு பீகாரை கையில் வச்சுக்கிட்டு, வளர்ச்சி குன்றிய இரண்டு மாநிலங்களை வச்சுக்கிட்டு, குற்றங்கள் மட்டுமே நடைபெறக்கூடிய ரெண்டு மாநிலங்களை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் கொலை கொள்ளை நடைபெறுகிறது என்று சொன்னால் அதில் என்ன பொருள் இருக்கு? மக்களை திசை திருப்புகிற ஒரு விஷயம் அது. உங்களால் ஒரு சிறந்த ஆட்சியை இந்தியாவில் கொடுக்க முடியல. நான் இப்போ கூட கேட்குறேன், பஹல்காமில் தீவிரவாதிகள் புகுந்து சுட்டு கொன்னாங்க. நாம் இந்தியாவே அதற்கு எதிராக நின்றோம். சரி, அந்த தீவிரவாதிகள் எங்கே போனாங்க? உங்களுடைய உளவுத்துறை என்ன செஞ்சது? ஏன் அந்த தீவிரவாதிகளை பிடிக்க முடியல? ஏன் அவர்களை சட்டத்தின் முன்பு கொண்டு வந்து நிறுத்த முடியல? ஏன் முடியலங்கிறதுக்கு அமித் ஷா ஏதாவது காரணம் சொல்லியிருக்காரா? அப்படின்னா ஒரு நாலு பேர் வருவாங்க, சுட்டு கொண்டுட்டு அவங்க திரும்பி தப்பிச்சு போயிடுவாங்க. அந்த அளவிற்கு தான் நம்முடைய எல்லை பாதுகாப்பு இருக்கிறதா? இதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள். நீங்க இதை சொன்னா தேச ஒற்றுமைக்கு கெடுதல் என்று சொல்லுகிறார்கள், அது தப்பு. அது எந்த முதலமைச்சர் நீங்க வந்து நாட்டில் யுத்தம் நடக்கிற பொழுது கையில தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் ஒரு ஊர்வலமாக போனார். எதற்காக? மக்களிடம் எடுத்து சொல்வதற்காக. காங்கிரஸ் கட்சி உறுதுணையாக இருக்கிறது. இப்போ நாங்கள்லாம் வந்து அதில் உறுதுணையாக இருக்கிறோம்.
அமைக்கிறதுக்கு ஏதாவது காங்கிரஸ் எதுவும்
அதெல்லாம் கட்சியினுடைய தலைமை, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அமர்ந்து பேசி முடிவு செய்வார்.
இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்ச்சியா இன்னும் பல கட்சிகள் எங்களோட கூட்டணி சேரும், நாங்க நிச்சயமா இந்த தடவை பெரிய கூட்டணி அமைச்சு வெற்றி பெறுவோம்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு சமயம் உத்தரப்பிரதேசம், பீகார்ல இருந்தெல்லாம் வந்து கூட்டணி சேர்ந்தாதான் உண்டு.
இங்கே இருக்கிற கட்சியெல்லாம் ஏற்கனவே எல்லாம் யார் யார் எங்கெங்கே போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவர் இன்னும் வரும்னு சொன்னால் அது மாதிரி வெளியிலேருந்து யாராவது வந்தாதான்.
பாமக
எல்லா குடும்பங்கள்லேயும் அந்த பிரச்சனை இருக்குது, அவங்க குடும்பத்துலேயும் இருக்குது. இது ஒன்றும் பேசக்கூடிய விவாதிக்கக்கூடிய பெரிய விஷயம் அல்ல.
நல்ல செய்தி சீக்கிரம் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு ராமதாஸ். அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கான இது இருக்குங்களா?
இல்லை, அவங்கள தான் கேட்கணும். நீங்கள் ஒரு கட்சி யாரோடு கூட்டு சேர்வார்கள் என்பதை நாம் எப்படி முடிவு செய்ய முடியும்? அது அவர்களுடைய நலன் சார்ந்தது, அவர்களுடைய கொள்கை சார்ந்தது, அவர்களுடைய பார்வை சார்ந்தது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களுடைய கூட்டணி மிக வலிமையான கூட்டணி, ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி, மத சார்பின்மை என்கிற ஒரு அச்சாணியில் இந்திய மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அமைப்பில், மனிதர்களிடையே வேறுபாடு இல்லைங்கிற ஒரு விஷயத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்கிறோம். எங்களுடைய கூட்டணி நீண்ட காலமாக இருக்கிறது. இது ஒரு வலிமையான கூட்டணி என்பது எங்களுடைய கருத்து.